எடுக்கிறியா?
பாப்பா அந்த அண்ணன் இருக்கிறாங்க, எடுத்தாங்க.
இங்க பாருங்க, எத்தனை பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், கவர்ஸ், கார்ட்போர்ட்ஸ் பாத்தீங்களா? எத்தனை பிளாஸ்டிக்ஸ் இருக்குன்ட்டு பாத்தீங்களா? எவ்வளோ இருக்குன்ட்டு பாருங்க. இவ்வளோ பெரிய பிளாஸ்டிக் டப்பா, பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கு. இயற்கையான இடத்த நல்லா நாசம் பண்றாங்க. அங்க பாத்தீங்களா எவ்வளோ சூப்பரான வியூ பாயிண்ட். இங்க பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. ஃபுல்லா பிளாஸ்டிக் பாட்டில், ஃபுல்லா பிளாஸ்டிக் கவர்ஸ். சாப்பிட்டதெல்லாம் இங்க பாருங்க, சாப்பிட்ட தட்டெல்லாம் போட்டு போயிட்டாங்க. தண்ணி குடிச்சு வாட்டர் பாட்டில் அப்படியே போட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி இயற்கையான இடத்துக்கு வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் நல்லா வந்து ஒரு ப்ராப்பரான இடத்துல வந்து டிஸ்போஸ் பண்ணணும். அதனால யாருமே பிளாஸ்டிக்கை வந்து வெளியில போடாதீங்க. பிளாஸ்டிக் வந்து எடுத்து நல்லா வந்து ஒரு ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுங்க. இயற்கையான இடத்துல போடாதீங்க.